ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் தைக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களாலையும் அசால்ட்டாக நீங்களும் அதிக பணம் சம்பாதிக்க முடியுங்க. அதுக்கு ஒரு ஆறு வழிகள் சொல்கிறேன். இந்த ஆறு வழிகளும் உங்களுக்கு அதிகம் ஒரு வருமானத்தை தரக்கூடிய வழிகளாக இருக்கும். அதுக்கு அனைத்து தோழிகளுமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நமக்கு பணம்ங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு மிக மிக ரொம்ப ஒரு அவசியமான ஒரு சூழ்நிலைங்க. இப்போ பணம் இல்லாமல் நம்மளால் வாழவே முடியாது. அப்போ நமக்கு வந்து பணம் நம்ம அதிகம் சம்பாதிக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம நிறைய வந்து ஒரு சிலர் நினச்சிட்டு இருக்கிறது பணம் நம்ம ஈஸியாக சம்பாதிச்சிடலாம், குயிக்காக வந்து நம்ம அதிக வசதியாயிடலாம் அப்படின்னு கற்பனை பண்ணுறோம். அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம பணம் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு சில ரிஸ்க், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், உழைக்கணும். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா தையல் தொழில்னு எடுத்துக்கும் பொழுது இதில் நிறைய போட்டிகள் உண்டு. இப்போ வந்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா முன்னெல்லாம் ஒரு ஊருக்கு ஒரு அஞ்சாறு இடத்துல தான் வந்து தையல் மிஷின் இருக்கும் நம்ம டைலரிங்கில். அப்போ வந்து டைலரிங் தைக்கிறாங்க அப்படின்னாவே ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க. அவங்கள தேடி நிறைய கஸ்டமருக்கு அதிகமாக துணி கொடுப்பாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தெருவுக்கு நாலஞ்சு மிஷின் இருக்குது. அப்போ இப்படிலாம் இருக்கும் பொழுது அப்போ டைலரிங் ஒர்க்கில் அதிக வருமானமும் சம்பாதிக்கணும். அதுக்கெலாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக இப்போ நான் வீட்டில் தைக்கிறேன் அப்படின்னா இப்போ எங்கள் தெருவில் ஒரு அஞ்சு மிஷின் இருக்குன்னா அந்த நான் என்கிட்ட வர கஸ்டமர் அவங்கள கடந்து தான் என்கிட்ட வந்து துணி கொடுக்குற ஒரு சூழ் சூழ்நிலைகள் வரும் பொழுது அப்போ இடையிலேயே உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கூட ஒரு சிலர் வந்து பல டைலரிங் ஒர்க்கில் அவங்களும் சம்பாதிக்கட்டும், அதனால் தப்பு இல்லை. இப்போ நம்ம கஸ்டமரே இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட கூட நான் குயிக்காக தைச்சி தரேன் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்குவாங்க. அவங்களெல்லாம் கடந்து வந்து கஸ்டமர் நம்மகிட்ட துணி கொடுக்கணும். அப்போ வந்து வருமானங்கிறது இப்போ எவ்வளோ ஒரு கட்டாய சூழ்நிலை, பணம்ங்கிறது நமக்கு எவ்வளோ ஒரு தேவை அப்படிங்கிறத நம்ம மெயினாக புரிஞ்சுக்கணும். இப்போ இப்படிலாம் போட்டிகள் இருக்கும் பொழுது அப்போ நம்ம எவ்வளோ கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அப்போ நம்ம எவ்வளோ சுறுசுறுப்பாக எனர்ஜியாக வந்து டைலரிங் ஒர்க் செய்யணும், எப்படி விளம்பரப்படுத்தணும், நம்ம தைக்கிறது எவ்வளோ ஒரு நம்ம தைக்கிற தையல் வந்து எப்படி வந்து கஸ்டமர் மனசில் ஃபினிஷிங்காக இருக்கணும், அதெல்லாம் நம்ம கொஞ்சம் நல்லா தெளிவாக கற்றுக்கணும். இப்போ வந்து நமக்கு ஒரு வருமானங்கிறது பத்தவே பத்தாது. இப்போ டைலரிங்கில் நான் துணி மட்டும் தைக்கிறேன்னா அந்த துணி தைக்கிறதோட இன்னும் வேறு என்ன ஏதாவது செஞ்சால் அதில் ஒரு வருமானம் வருமா, டைலரிங் சம்மந்தப்பட்டது வேறு ஏதாவது நம்ம பண்ணலாமா வீட்டில் இருந்துக்கிட்டே அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணும். முயற்சி தான். இப்போ முயற்சிங்கிறது வந்து நம்ம எடுக்கணும். அந்த முயற்சியை எடுக்காமல் எனக்கு எதுவுமே சக்ஸஸ் ஆகலை, எல்லாமே எனக்கு தோல்வி ஆகுதுன்னு நம்ம சொல்லக்கூடாது. எதுவுமே முயற்சி பண்ணிட்டு தான் நம்ம எதுவாக இருந்தாலும் சொல்லணும். அப்போ அந்த பண தேவைக்காக தான் இப்போ வந்து ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தையல் தொழிலே நிறைய மகளிர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குழுவில் லோன் வாங்கிட்டு கட்ட முடியாத நிறைய அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வருமானங்கிறது பத்தலை, அந்த வருமானங்கள் பத்தலை, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்குது. அப்போ செலவுகள் அதிகமாக இருக்கும் பொழுது நிறைய இடத்துல லோன் வாங்குறாங்க. அதை வந்து கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, மாதம் ஆனால் கட்ட முடியல. அப்போ மாதம் ஆனால் கட்டணும்னு சொல்லி அந்த லோன் அடைக்கிறதுக்கோசரம் வேற ஒரு இடத்துல கடன், அதுக்கு மாரி கடன் கடன் வாங்கி அவங்க வாங்கின ஒரு பத்தாயிரரூபா வாங்கினாங்கன்னா அவங்க இருபதாயிரமா கட்டுற ஒரு சூழ்நிலையெல்லாம் வருது. அப்போ நம்ம வருமானம் நமக்கு எவ்வளோ முக்கியம். அப்போ வந்து நீங்கள் தையல் தொழிலில் நீங்கள் ப்ளவுஸ் மட்டும் தைக்கக்கூடாது.
ப்ளவுஸோடு சேர்த்து அனைத்தும் கற்றுக்கணும். இப்போ யூனிஃபார்ம் கற்றுக்கணும். அது இல்லாத பார்த்தீங்கன்னா இப்போ ஆரி ஒர்க்கில் நிறைய பேர் கற்றுக்கிட்டு ஒரு ப்ளவுஸுக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம்லாம் ஈஸியாக சம்பாதிக்கிறாங்க. அதே போல் நீங்கள் கற்றுக்கணும். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா சுடியிலேருந்து மாடல் ப்ளவுஸ்லேருந்து அனைத்துமே கற்றுக்குங்க. அப்போ அனைத்தும் கற்றுக்கும் பொழுது கஸ்டமரே வராங்க அப்படின்னா எனக்கு இது வந்து தைக்க தெரியாதுங்க, இது மட்டும்தான் எனக்கு தைக்க தெரியும், ப்ளவுஸ் மட்டும்தான் தைக்க தெரியும், வேறு சுடி தைக்க தெரியாது, யூனிஃபார்ம் தைக்க தெரியாது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அனைத்தும் நம்ம கற்று வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே உங்களுக்கு வருமானங்கிறது அதிகம் வரும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு டைலரிங் கிளாஸ் ஒரு ரெண்டு நாலஞ்சு மாதம் எக்ஸ்ட்ரா போனாலும் பரவாயில்ல, வந்து நீங்கள் எல்லாமே ஒன்று விடாத தெளிவாக நல்லா க்ளியராக கற்றுக்கிட்டு நல்லா தெளிவாக வந்து தொழில் ஆரம்பிங்க. அதுவும் உங்களுக்கு அதிக வருமானம் வரும். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வீட்டில் தான் தைக்கிறேன் அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் மெயினாக வந்து இந்த லைனிங் ப்ளவுஸ்லாம் வந்து கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட ப்ளவுஸ் கொடுக்க வராங்க அப்படின்னா லைனிங் ப்ளவுஸ் உங்கள்கிட்ட இருக்கான்னு தான் இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க. லைனிங் ப்ளவுஸ் அவங்க எடுத்துகிட்டு வரத்துக்கு மலைக்கிறாங்க. அப்போ நம்ம தாராளமாக ரேட் கம்மியாக வாங்கி லைனிங் ப்ளவுஸ் கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணலாம். அதோடு வந்து லேஸும் வந்து நம்ம மொத்தமாக வாங்கி வைக்கும் பொழுது அதுலேயும் வந்து ஒரு மீட்டருக்கு நமக்கு ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா கன்ஃபார்மாக கிடைக்கும். ரோலாக வந்து நீங்கள் எந்த இடத்துல ரேட் கம்மியாக உங்கள் ஏரியா சைடு பக்கமாக உள்ள ஏரியாவில் எங்கே கம்மியாக விற்கிறாங்களோ பார்த்து அதுவும் நீங்கள் மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கும். அது இல்லாத ப்ளவுஸ் பீட்டும் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் லாபம் கிடைக்கும். அப்போ நீங்கள் அதோடு சேர்த்து எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் இதே ஃபேமஸ் டெய்லராக இருக்கீங்க, சப்போஸ் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கஸ்டமர் வாடிக்கையாளர்கள் வராங்க உங்ககிட்ட அப்படின்னா நீங்கள் தாராளமாக இப்போ நான் ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள், இதே போல் நைட்டி, அது இல்லாத பார்த்தீங்கன்னா நைட்டி உள்பாவடை இதே போலவும் கொஞ்சம் நீங்கள் கம்மியான ஒரு பத்தாயிரரூபா இருபது ரூபா இருபதாயிரத்துக்குள்ளே வாங்கி வச்சு நீங்கள் எந்த அளவுக்கு சேல்ஸ் ஆகுதுன்னு பாருங்கள். அதில் நல்ல வருமானம் கிடைக்கும். நம்ம ரொம்ப விலை ரேட் கம்மியாக வாங்கிட்டு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நைட்டிக்கெலாம் நாற்பது ஐம்பது ரூபா லாபம் வச்சு நம்ம நூற்றி ஐம்பது ரூபா வாங்கிட்டு வந்து ஒரு நைட்டி இரநூறுபான்னு விற்கலாம். இதே போல் நீங்கள் விற்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு அதிக வருமானம் வரும். அப்போ தைக்கிறதுலேயும் ஒரு வருமானம் இருக்குது, அது இல்லாத பார்த்திங்கன்னா இந்த துணி சேல்ஸ் பண்ணுறதுலையும் இது ஒரு வருமானம் இருக்குது. அப்போ உங்களுக்கு ரெண்டு வழியில் வருமானம் வரும். அது இல்லாத இன்னொரு வழி மெயினாக வந்து சொல்கிறேன் பாருங்க. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மெயினாக எனக்கு வேலை அளவுக்கு மீறி அதிகமாக வருதுங்க, ஆனாலும் என்னால் செய்ய முடியல, நாலு ஆள் வே செய்யக்கூடிய வேலை எனக்கு ஒரு ஆளுக்கு வருது, அப்போ நான் என்ன பண்ணுறது, அப்போ வர கஸ்டமர்கிட்ட அண்ணா எல்லாத்துட்டையும் துணி வாங்கி என்னால் கரெக்ட் டைமில் கொடுக்க முடியல அப்படின்னு நிறைய தோழிகள் சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் ஒரு ரெண்டு நபர் வந்து உங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஆள் வச்சுக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக இதுலேயும் வந்து வருமானம் கிடைக்கும். ஆள் போட்டு வேலை செஞ்சால் அவங்களுக்கு நம்ம வந்து பீஸ் ரேட்டு கொடுக்கணுமே, எப்படி வருமானம் கிடைக்குன்னு சொல்லாதீங்க. இப்போ வந்து நீங்கள் நிறையா ப்ளவுஸ் வந்து வேண்டான்னு சொல்லி திருப்பி கஸ்டமர்கிட்ட அனுப்பிடுங்க. இப்போ வந்து அதிக ப்ளவுஸ் வரும்போது உங்களுக்கு தேவையான அளவுக்கு வாங்கிக்கிட்டு மீதி உள்ளதை வேண்டான்னு சொல்கிறீங்க. இப்போ ஒரு ப்ளவுஸ்க்கு நூறுரூபானா இப்போ அவங்களுக்கு பீஸ் ரேட்டுக்கு ஐம்பது ரூபா போனால் கூட மீதி ஐம்பது ரூபா உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக நீங்கள் கட் பண்ணி மட்டும் கொடுக்க போகிறீங்க. மீதி ஐம்பது ரூபா ஒரு ப்ளவுஸில் லாபம் கிடைக்கும். அப்போ வர வேலையை ரெண்டு ஆள் போட்டு செய்யாட்டினாலும் ஒரு நபராவது உங்கள் கூட வச்சுக்கிட்டு இதே போல் நீங்கள் ஆட்கள் வச்சு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலும் வீட்லேயே அவங்களுக்கு ஒரு மிஷின் உங்களுக்கு ஒரு மிஷின் ரெண்டு பேரும் சேர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைக்கும் பொழுது நம்ம குயிக்காக வந்து உங்களுக்கு அதிக முதலீடுங்கிறது உங்களுக்கு லாபம் அதிகம் கிடைக்கும். தையல் தொழிலில் நம்ம குயிக்காக கொஞ்சம் ஒரு முன்னேறத்துக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அடுத்த ஒரு பெஸ்ட் ஐடியா உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நிறைய பேர் வந்து இந்த கன்சீவாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் சொல்லக்கூடியது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கன்சீவாக இருக்கிற டைமில் வந்து என்னால் மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ண முடியாது, என்னால் தைக்க முடியாது முடியாது. ஏன்னா வந்து ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு மேலே அவங்களால தைக்க முடியாது வந்து. அப்போ அவங்களாம் என்ன செய்யலாம்? அப்போ எனக்கு டைலரிங் தொழிலும் நல்லா தெரியும்ப்பா, ஆனாலும் என்னால் மிஷினில் உட்கார முடியாது. இதே போல் அது இல்லாத பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சிலரால் வந்து உடல் உடல் பெயின் உள்ளவங்களும் வந்து மிஷினில் உட்காந்து இப்போ ஸ்டிச் பண்ண முடியாத சூழ்நிலையாக இருக்காங்க. அதிக நேரம் மிஷினில் உட்காராதீங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சிங்களேன். நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம் அப்படின்னா, நல்லா விளம்பரம் படுத்தி டைலரிங் கிளாஸ் சூப்பராக நீங்கள் எடுக்கலாங்க. நிறைய பேர் இப்போலாம் கோடை விடுமுறை, இப்போ இந்த கோடை விடுமுறையெல்லாம் இப்போ என்கிட்டயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எனக்கு கற்றுக் கொடுங்க, நான் பழகணும், மாதம் டூ தௌசண்ட் வேணாலும் கொடுக்குறேன், எனக்கு எப்படியாவது சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனாலும் எனக்கு தைக்கக்கூடிய வேலைகளே அதிகம் வரதுனால இப்போ நான் கிளாஸ் எடுக்கிறதில்ல. நிறைய பேர் கேட்டிங்க ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறீங்களான்னு. ஏன்னா இப்போ இதுவே எனக்கு ஹார்ட் ஒர்க் அதிகம் பண்ணுறதுனால வீடு இப்போ ஒரு ஆள் ரெண்டு நபர் செய்யக்கூடிய டைலரிங் ஒர்க்கை நான் ஒண்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன், வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால என்னால் வந்து டைலரிங் கிளாஸ் எடுக்க முடியல. இப்போ நிறைய தோ இப்போ ப்ளஸ் டூ முடித்தவங்க, இதே மாதிரி டென்த்து முடித்தவங்களாம் நிறைய பசங்க வந்து கேட்குறாங்க. இப்போ குறைந்தபட்சம் சேர்த்தா இப்போ எனக்கே ஒரு ஐம்பது பசங்களுக்கு மேலே வருவாங்க. அப்போது ஒரு டூ தௌசண்ட் கொடுக்குறேங்கிறாங்க. நம்ம ரெண்டாயிரம் வாங்காட்டினாலும் மாதம் வந்து ஒரு பசங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு மாதம் ஆயிரரூபா வாங்கினா கூட பத்து பிள்ளைங்க நம்மக்கிட்ட பசங்க வந்தாவே மாதம் பத்தாயிரரூபா தாராளமாக சம்பாதிக்கலாம். அப்போ நீங்கள் இதே போல் கன்சீவாக இருக்க டைமில் உடல்நிலை சரியில்லாமல் மிஷினில் உட்கார முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்க நீங்கள் கன்ஃபார்மாக ஒவ்வொருத்தரும் நல்லா விளம்பரப்படுத்தி நீங்கள் டைலரிங் கிளாஸ் கண்டிப்பாக எடுக்கலாம். அதில் நீங்கள் உங்களுக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் அழகாக சம்பாதிக்கலாம். யார் கையும் எதிர்பார்க்க தேவையில்லை. ஏன் எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு தொழில் உங்கள் கையில் இருக்குது, உங்களுக்கு வந்து தைக்க தெரியும், நம்ம கற்று வச்ச தொழிலை நம்ம வருமானம் சம்பாதிக்கணும். நான் சொன்ன மாதிரி பணம்ங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ ஒரு குடும்பத்துக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம உழைச்சி கொடுக்கணும். அடுத்து இன்னொரு வழிகள் சொல்கிறேன் பாருங்கள். மெயினாக அதிகபட்சம் வந்து இப்போ அடுத்து இந்த ஐடியாவும் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஐடியாவாக தான் இருக்கும். இப்போ நிறைய பேர் நீங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மெயினாக எனக்கு வந்து டைலரிங் கிளாஸ் தெரியுங்க, ஆனாலும் வேலை வந்து எனக்கு அதிகமாக அதிகமாக வரல. அப்போ நான் வேலையே அதிகம் என்கிட்ட வரல, அப்படி இருக்கிறப்ப எனக்கு எப்படி நான் வருமானம் அதில் சம்பாதிக்கிறது? அப்போ நீங்கள் வந்து வீட்டிலேயே இருந்தீங்கன்னா வேலைங்கிறது வருமானங்கிறது நமக்கு வராது. உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யணும். ரெண்டு கடையில் போய் நீங்கள் பீஸ் ரேட்டு கூட தைச்சி கொடுக்கலாம். இதனால் எந்த ஒரு தவறுமே கிடையாது. நல்லா ஃபேமஸாக யாராவது போய் தைக்க ஃபேமஸ் டெய்லர் கடையில் போய் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, இதே போல் நல்லா ஃபினிஷிங்காக எனக்கு தைக்க தெரியுங்க, இதே போல் ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. சீசன் டைம்லாம் இப்போ இந்த யூனிஃபார்ம் சீசன் டைம்லாம் போய் கேட்டிங்க அப்படின்னாவே கண்டிப்பாக அவங்க யூனிஃபார்ம் தைச்சாலும் உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்க தெரிஞ்சால் கூட ப்ளவுஸ்க்கு ஆள் கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. அதே போல் டைமில் நீங்கள் தான் முயற்சி செய்யணும். வேலை வரலையேன்னு சொல்லி நம்ம வீட்லேயே புலம்பிகிட்டு இருந்தால் வேலை வந்து வீடு தேடி தானே வரவே வராது. நீங்கள் எந்த நீங்கள் தைக்கிறது யாருக்கும் தெரியாது. மெயினாக வந்து நீங்கள் தைக்கிறது தெரிஞ்சால் தான் வந்து கஸ்டமர் அதிகம் வருவாங்க.
அப்போ நீங்கள் தைக்கிறத வந்து நிறைய விளம்பரப்படுத்தணும். நிறைய விளம்பரப்படுத்தினா தான் ஆர்டர்ஸ் வந்து உங்களுக்கு அதிகம் வரும். அப்படி உங்களுக்கு ஆர்டர்ஸ் அதிகம் வர வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பீஸ் ரேட்டுக்கு நீங்கள் அழகாக தைக்க போகலாம். நிறைய சிட்டிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா பீஸ் ரேட்டுக்கு ஆள் கிடைக்கல, தைக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல. அப்போ வந்து நீங்கள் ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தீங்கனாலும் ஒரு ப்ளவுஸ்க்கு நாற்பது ஐம்பது ரூபா அவங்க தாராளமாக கொடுப்பாங்க. அப்போ அதுவும் உங்களுக்கு வரு ஒரு வருமானம் தான். இதில் வந்து நம்ம ஈகோ பா ஈகோ பார்க்கவே கூடாது. நம்ம வந்து டைலரிங் கற்றுக்கிட்டு அவங்களுக்கு அடிமையாக வேலை செய்கிறதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் நம்ம மனசில் வரவே கூடாது. எல்லாமே முயற்சி தான். அப்போ பணம் தேவை, நமக்கு கட்டாயம் தேவைங்கிறதுனால நம்ம தாராளமாக வந்து அதே போலையும் செய்யலாம். அதுவும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு அங்கே செய்யவும் எனக்கு இதாக இருக்குங்க, ஒரு மாதிரி இதாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் தாராளமாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் எடுத்து நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இப்போ நிறைய பேர் எங்கள் ஊர் சைடே பார்த்திங்கன்னா நிறைய பேர் கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் வாங்கி கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பீஸ் ரேட்டுக்கு இவ்வளோன்னு தராங்க. அதுக்கு உங்கள் ஆதார் அட்டை, பேங்க் அக்கௌண்ட் புக்கு எல்லாமே வந்து டீட்டெயில் வந்து உங்கள் ஏரியா சைடு யார் இது எவ்வளோ கொடுப்பாங்க. நீங்கள் மெயினாக உங்களுக்கு இந்த டீட்டெயில் வேணும் அப்படின்னா இந்த கா காஜா போட்டு தராங்க பார்த்தீங்களா, காஜா மிஷின், அந்த கடையில் கேட்டாவே அவங்க டீட்டெயில் சொல்கிறாங்க. இந்த இடத்துல நீங்கள் போய் இதே போல் வந்து உங்களுக்கு ஆர்டர்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் அந்த விவரம் சொல்கிறாங்க. நீங்கள் அங்கே கூட கேட்டு நீங்கள் தாராளமாக ஸ்கூல் யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் வாங்கி நீங்கள் ச தாராளமாக பண்ணலாம். உங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் வந்து ஏறிடும். அப்போ வாய்ப்புங்கிறது வந்து நம்ம தான் தேடி போகணும். நமக்கு எந்தெந்த வாய்ப்பு நம்ம தொழில் கற்றுக்கிட்டோம், இந்த தையல் தொழில் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா வாய்ப்புக்காக நம்ம வந்து வீடு தேடி வரணும் வாய்ப்பு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. நம்ம தேடல்ங்கிறது நம்மக்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையுமே இருக்கணும். நம்ம சம்பாதிக்கணும், ஒரு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னாவே எது இதில் வாய்ப்பு கிடைக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். இப்போ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறது ரெண்டு நைட்டி, ரெண்டு சுடி. இந்த இது ரெண்டு நைட்டி ரெண்டு சுடி தைக்கிறதுக்கு இப்போ நான் நூற்றி இருபது ரூபா நான் வந்து அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ நான் வேண்டாம், இது வந்து இதே போல் ஒர்க் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் அனுப்பி விட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு நூற்றி இருபது ரூபா லாஸ். அப்போ நம்ம வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். எது வந்து நம்ம வேண்டான்னு சொல்லவே கூடாது. அதுக்கு நம்ம முடிஞ்ச அளவு நம்ம ஹெல்த்தை வந்து நம்ம ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கிட்டு இதே போல் நீங்கள் தைக்க தொடங்குங்க. அனைத்துமே வந்து முயற்சி தான். முயற்சி பண்ணலை அப்படின்னாவே எதுவுமே நம்ம தோல்வி தான். இப்போ ஒரு குடும்பம் வந்து நல்ல ஒரு உயரத்துக்கு வரணும் அப்படின்னா ஒரு பெண் நினச்சாதாங்க கண்டிப்பாக முடியும். ஒரு குடும்ப தலைவி அப் நம்ம வந்து கான்ஃபிடெண்ட்டாக நம்பிக்கையாக நம்ம குடும்பத்துக்கு ஸ்ட்ராங்காக நம்ம குடும்பத்தை வந்து ஃபேமிலியை ரன் பண்ணி கொண்டுட்டு போகிறதும் அல்லது ஏழ்மையை ஆக்கிறதும் ஒரு பெண் கையில் தான் இருக்குது. அப்போ ஒரு பெண் நினச்சா எதுவுமே சாதிக்கலாம். சாதிக்க முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம யார் கையையும் எதிர்பார்த்து வாழக்கூடாதுங்க. நமக்கான வருமானத்தை நம்மளே தேடிக்கணும், நம்மளே நமக்கான வருமானத்தை அமைச்சிக்கணும். நம்ம யார் கையும் இந்த நாளையில் நீங்கள் எதிர்பார்க்காம வாழ்கிற வாழ்க்கை அதுவே ஒரு பெரிய வாழ்க்கை. அது இல்லாத வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, முடிஞ்ச அளவு கடன் அதிகம் இல்லாமல் யார் ஒருவர் வாழ்கிறாங்களோ, எந்த ஃபேமிலியில் இருக்காங்களோ அவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு தாங்க சொல்லுவேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒவ்வொருத்தருமே வந்து கடன் வாங்காமல் நம்ம வாழ பழகணுங்க. முடிஞ்ச அளவு நம்ம சிக்கனம்ங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு பெண் நினச்சாதாங்க சிக்கனமாக இருக்க முடியும். நீங்கள் தைக்கக்கூடிய வருமானத்தை, நான் ஒரு தோழி கூட கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, தைக்கக்கூடிய வருமானத்தை எப்படி சேமித்து வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லலை, மெயினாக வந்து ஒரு க சூழ்நிலை கட்டாயம் வந்தால் நம்ம வாங்க வேண்டிய சூழ்நிலைங்கிறது அனைத்து பேர்த்துக்குமே உண்டு தான். அதிகமாக வாங்காமல் நம்ம கம்மியாக வாங்கிக்கணும். அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு நம்ம கடன் அதிகம் வாங்கிட்டோம் அப்படின்னா வாங்கும்போது எதுவும் ஆசையாக தான் இருக்கும். அதை கட்டும் பொழுது தான் நமக்கு ரொம்ப வ வருத்தமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். நிறைய பேர் குழுவில் வாங்கிட்டு அதை வந்து அடைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. அதனால தான் இந்த டிப்ஸ் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். நம்ம மெயினாக வந்து ஆடம்பரத்துக்கு எதுவுமே ஆசைப்படக்கூடாதுங்க. இப்போ இத்தனை வருஷம் நான் டைலரிங் ஒர்க்கில் நான் செஞ்சிகிட்ருக்கேன் அப்படின்னா என்னையும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். பிறருக்காக நம்ம வாழக்கூடாது, எதுலேயுமே சிக்கனமாக இருக்கணும். ஆரம்ப கட்டத்தில் நானாக கொஞ்சம் ஆடம்பரமாக வாழ்ந்ததுனால தான் இப்போ ஓரளவுக்கு நான் நினைத்த இலக்கை என்னால் அடைய முடியல. நான் சிக்கனமாக இருந்திருந்தேன்னா, ஆடம்பரத்துக்கு ஆசைப்படாமல் இருந்திருந்தால் இன்றைக்கி நானும் நான் நினச்ச கனவுகள் எனக்கு நிறைவேறியிருக்கும். இப்போ இந்த கனவுகளுக்காக தான் நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். நான் நினைத்த இலக்கை நான் அடையிற வரைக்கும் நான் உழைச்சிக்கிட்டு இருப்பேன். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஜவுளி கடைக்கே போகிறோம் அப்படின்னா ஒருத்தங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில புடவை எடுக்கிறாங்கன்னா அவங்க எடுத்தால் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு விட்டுறணும். நமக்கு ரேஞ்ச் என்ன, நமக்கு தகுதி என்ன, நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு ஐநூறுரூபாயில் எடுத்துக்கலாம். இதே போல் நினைக்கணும். நம்ம பிறர் வந்து நல்லா வாழ்கிறாங்களேன்னு சொல்லி அவங்கள பார்த்துட்டு நம்மளும் இதே போல் ரொம்ப ரிச்சாக வாழணும் அப்படின்னு மெயினாக ஆசைப்படக்கூடாது. எது எதில் நம்ம சிக்கனமாக இருக்கணுமோ அது அதில் சிக்கனமாக இருக்கணும். ஏன்னா நான் அடிபட்டு வந்ததுனால உங்ககிட்ட சொல்கிறேன். மெயினாக இதிலலாம் நம்ம சிக்கனமாக இருந்தோம் அப்படின்னாவே இப்போ வந்து இப்போ ஒரு பத்தாயிரரூபா மொ ஒருத்தங்க ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு மொபைல் வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் வந்து ஒரு டைம் அப்படி தான் ரொம்ப ரேட்டு ஒரு முப்பதாயிரத்தில் நானும் ஒரு மொபைல் வாங்கினேன். வாங்கி அது பார்த்திங்க அப்படின்னா உடனே வந்து கீழே விழுந்ததுனால ரிப்பேராக போயிடுச்சு. அப்போ பார்த்துங்க இது தேவையா, அப்போ தான் அதிலிருந்து தான் யோசிக்க ஆரம்பித்தேன். அதனால் யார் எப்படி வாழ்ந்தால் என்ன, பிறருக்காக நம்ம வாழக்கூடாது, நமக்காக நம்ம வாழணும். மெயினாக வந்து நீங்கள் தைக்கக்கூடிய வருமானத்தை தாராளமாக நீங்கள் இப்போ ஒரு நாளைக்கு உங்களுக்கு நானூறுரூபா வருமானம் வருது அப்படின்னா இரநூறுபா உங்கள் செலவுக்கு வச்சுட்டு இரநூறுபா உண்டியலில் நீங்கள் தாராளமாக சேர்த்து வைக்கலாங்க. நான் இப்போ அதே போல் தான் நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டு வர்றது. இப்போ ஐநூறுரூபா வருமானம் வருதா அப்படின்னா ஒரு முந்நூறுரூபா செலவுக்கு வச்சுட்டு அதில் இரநூறுபா டெய்லியும் இங்கே முடிஞ்ச அளவுக்கு ஒரு இரநூறு இரநூறு சேமித்து வச்சுக்கிட்டே வாங்க. அப்படி முடியலையா அல்லது வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு இரநூறு தான் வருமானம் வருதா டைலரிங் ஒர்க்கில் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு நூறுரூபா ஒரு நாளைக்கு உண்டியலில் சேமிச்சுட்டே வாங்க. அப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு நூறுரூபா சேமிக்கும் பொழுது அது மாதம் வந்து மாதம் ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு மூணாயிரரூபா. அப்போ ஒரு மாதத்துக்கு மூணாயிரம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு முப்பத்தாறாயிரம் உங்களாலையும் வந்து தாராளமாக சேமித்து வைக்க முடியும். இப்படி தான் நம்ம சிறுக சிறுக சேமித்தோம் அப்படின்னாவே நம்ம பெரிய வெற்றி அடையலாங்க. மெயினாக வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒவ்வொரு பவுன் கோல்டு எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு அதிகம் வந்து பெரிய ஒரு விஷயம். ஏன்னா போன வருஷத்துக்கு வருஷம் இப்போ ஏறிக்கிட்டே போகுது. அதனால் நம்ம தைக்கக்கூடிய வருமானத்தை அல்லது நீங்கள் ஆர்டி போடலாம், அல்லது நீங்கள் கோல்டு எடுக்கலாம். இதே போல் நீங்கள் சிக்கனமாக இருந்து நம்ம சேமித்தோம் அப்படின்னாவும் தையல் தொழிலில் நிறைய வந்து சக்ஸஸ் பண்ணலாம், சாதிக்கலாம். எதனால் இதெல்லாம் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா இப்போ பணம்ங்கிறது நமக்கு அதிகபட்சம் தேவை அப்படிங்கிறதுனால இதே போல் நீங்கள் தைக்கக்கூடிய ஒவ்வொரு அமௌண்ட்டையும் வந்து எல்லாமே குடும்ப செலவுக்குன்னு சொல்லி போடாதீங்க. கொஞ்சம் சேமித்து வைக்கவும் நம்ம கற்றுக்கணும். நீங்கள் சேமித்து இதே போல் வச்சிங்க அப்படின்னா உங்கள் எதிர்காலத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். அதனால் எப்பயுமே வாய்ப்பை தேடி நம்ம கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணாத நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம், சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. முயற்சி பண்ணுனா எல்லாமே வெற்றி தாங்க. இப்போ மெயினாக வந்து பழைய துணிகள் இதே போல் வந்து நைட்டி ஆல்ட்ரேஷன் இதே போல் வேலைகளை நீங்கள் வேண்டான்னு சொல்லவே சொல்லாதீங்க. உங்கள்கிட்ட பழ பழைய துணி தைக்க வந்தாலும் நீங்கள் தாராளமாக வாங்கி செய்யலாம். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா புது துணி மட்டும் வாங்கிட்டு பழசெல்லாம் வேண்டான்னு சொல்லிடுறாங்க. மெயினாக வந்து அவங்க அமௌண்ட்டு தரவங்களாக இருந்தால் பழசு வாங்கி நீங்கள் தாராளமாக ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இதே வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு பை நிறைய தைச்சிட்டு அதுக்கு அமௌண்ட்டே தரமாட்டாங்க. புதுசாக புதுசுக்கு மட்டும் ரேட் கொடுத்துட்டு மீதி வந்து பழசுக்கு தரமாட்டாங்க. அதே போல் கஸ்டமர் நான் சொல்லலை. இதே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன கிளிசலாக இருந்தாலும் இந்த தரக்கூடிய கஸ்டமர் எனக்கெல்லாம் கரெக்ட் கரெக்டாக தெரியும். அதே போல் இருக்கவங்கட்டலாம் நான் வேண்டான்னு சொல்லவே மாட்டேன். கண்டிப்பாக ஆல்ட்ரேஷன் வேலை வருது அதுன்னு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாவே அதில் வரக்கூடிய வருமானத்தெல்லாம் நீங்கள் கன்ஃபார்மாக நீங்கள் தாராளமாக சேமித்து வைக்கலாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் தொடர்ந்து நான் நிறைய வீடியோக்கள் வந்து அப்லோடு பண்ணுறேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இதே போல் டிப்ஸ் எல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் முயற்சி பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் சாதிக்க முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.